இது போன்ற அமைப்புக்கு பள்ளிகளுக்கு இல்லை கல்லூரிகளுக்கு நம் குழந்தைகளை எப்படி அனுப்புவது என்கிற அச்சம் ஏற்படுமா ஏற்படாதா?
ம்.
தனியார் கல்லூரிகளுக்கு அனுப்புறதுக்கு பெரிய தொகை செலவிட வேண்டும்.
ம்.
அப்படி பெரிய தொகை செலவிட முடியாதவங்க இது மாதிரி இடத்துல எப்படி பண்ணணும், படிக்கலன்னா கூட பரவாயில்ல, புள்ள வீட்டில் பத்திரமா இருக்கணும்னு நினைக்கிற சிந்தனையை நோக்கி அவங்க தள்ளப்படுவாங்க. இன்றைக்கு வந்து இந்த நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் அச்சுறுத்தலாக இருக்கிறது திராவிடமும் திராவிட கட்சியின் ஆட்சியும் திமுகவோட ஆட்சி. திமுக ஒரு அரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கு. அது என்னன்னா, நான் விரல்ல புண்ணு வரக்கூடாது, நகை சுத்தி வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னா கையை வெட்டிடுறது. இவன் அரசு தண்டனை கொடுக்காது, அப்போ நாம தான் தண்டனை கொடுக்கணும். இந்த நாடு எந்த நிலைமைக்கு போகும்னு நீங்கள் ஊகிங்க. நான் அரியணையில் உட்காரணுன்றது முக்கியம் இல்லை, தமிழ் தேசியம் அரியணையில் உட்காரணும்.
ம்.
அதை ஒருவேளை என்னை எதிர்த்து கொண்டு வந்து விஜய் செய்தால் கூட எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. தமிழ் தேசியம் கன்னியாகுமரியில் இருந்தால் திராவிட தேசியம் காஷ்மீரில் இருக்குன்றோம்.
ம்.
ரெண்டு பக்கமும் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது, பயணப்பட முடியாது, ஒரு பக்கம் தான் போட முடியும்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ அந்த கொள்கை நிலைப்பாடு மறுப்பு வரும்பொழுது அதை நம்ம கடுமையாக அண்ணன் அவர்கள் சொல்கிறாங்க, இடதுல நில்லுங்க இல்லை வலதுல நில்லுங்க, நடுவில் நின்னீங்கன்னா லாரி அடி.
இது வந்து
கோட்பாட்டு அளவில் விஜய் இதை கொண்டிருப்பார் ஏன்னா நம்ம அதை எதிர்க்க கடமைப்பட்ட எதிர்ப்போம்.
ம்.
முற்றம் முழுதா டூத் அண்ட் நெயில் வாங்கல, அதை வந்து டூத் அண்ட் நெயில் நம்ம வந்து அதை ஃபைட் பண்ணுவோம், அதை எதிர்ப்போம்.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
சிறப்பாக இருக்கும்.
ம். அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண் வந்து காதலன் முன்பே, அதாவது நண்பன் முன்பேன்னு கூட சொல்லலாம், நண்பன் முன்பே கற்பழிக்கப்பட்டு ஒரு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து அதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ச்சியாக திமுகவுடைய ஆட்சியில இதுமாதிரி இருக்கு. நெல்லையில கோர்ட் வாசல்லே ஒருத்தர் வந்து போன வாரத்துல வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. தொடர்ந்து இது நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் நீங்கள் அங்கே மட்டும் நீங்கள் பார்க்க தேவையில்லை.
ம்.
நீங்கள் இந்த குறிப்பாக இந்த ஆறு மாதங்கள் எடுத்தீங்கன்னா மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவங்க அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க.
ம்.
நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்கள் வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க, அவங்க தாக்கப்படுறாங்க.
ம்.
பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, அவங்க தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. பள்ளி மா கல்லூரிக்குள்ளேயே மாணவ மாணவிகள் ப தாக்கப்படுறாங்க, இல்லை வல்லுறவுக்கு உள்ளாகிறாங்கன்னா அப்போ ஒரு இங்கே ஒரு அச்சமற்ற நிலைமை வந்து நிலவுதுன்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ சட்டம்னா என்ன, ஒழுங்குன்னா என்ன, இங்கே இங்கே கேள்வி கேட்க ஆள் இல்லை, என்ன நடந்துரும் அப்படின்ற ஒரு மனப்போக்கு இருக்குன்றது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த இந்த என்ன நடந்துட முடியுன்ற மனப்போக்கு எதனால் ஏற்படுது அப்படின்ற கேள்வியை நீங்கள் ஆழ்ந்து ஆய்ந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது நடவடிக்கை யாரும் எடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் புகார் ஆகாது, புகார் ஆனாலும் அது நீதி, அது காவல் நிலையத்திலே அது மழுங்கடிக்கப்படும்.
ம்.
அது இதெல்லாம் நாங்கள் ஒரு கேஸு, இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை வரும்.
ம். ம்.
காவலர்களே காவல் நிலையங்கள்லேயே அப்படி ஒரு போக்கு இருக்குது, அப்படி அப்படி வராது.
ம்.
அதை தாண்டி அந்த அந்த பெண் போய் ஒரு புகார் கொடுக்கறது சிக்கலாக இருக்கும்.
ம்.
அப்புறம் கொடுத்துட்டா கூட எதனா பணம் கொடுத்தீங்கன்னா அண்ணா நகர் இந்த சிக்கல்லாம் இதே திமுக அரசு வந்து வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் போய் அதன் பிறகு தான் வந்து புகார் பதிவு செய்யப்படுது.
ம். ஆமா.
அதுலேயும் ஏழு எட்டு பேர் ஒரு பெண்ணை வந்து வல்லுறவு பண்ணாங்க.
ம்.
அப்போ அந்த மனப்பான்மை ஏற்படுகிற அளவுக்கு நடந்திருக்குன்னா அது அரசோட மெத்தன போக்கு, செயலின்மை எல்லாத்தையும் காட்டுது. இந்த நேர்வில் நான் என்ன பார்க்குறேன்னா, நம்ம எல்லோரும் அறிந்த ஒரு வளாகம் அண்ணா யூனிவர்சிட்டின்றது.
ஆமா.
அந்த வளாகம் வந்து இன்டர்நேஷ்னல் அட்ராக்ஷன் இருக்கிறது. சாதாரணமாக நீங்களும் நானும் இல்லை, தமிழ்நாட்டு அளவில் இல்லை, உலகத்தில் எல்லா இடங்கள்லேருந்தும் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம் தான் அண்ணா பல்கலைக்கழகம்.
அண்ணா யூனிவர்சிட்டி.
அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே யாரோ ஒருவர் எப்படி நுழைய முடிந்தது? இப்போ இன்னார் நுழைஞ்சாங்க, அந்த அங்கேருந்து ஸ்டாஃப் இந்த தவறை பண்ணாங்க, அங்கே பணியாளர் பண்ணார், அங்கே ஒரு காவலர் பண்ணார், இல்லை அங்கே சக மாணவன் பண்ணா அப்படின்னு சொல்லுவது சரியாக இருந்தால் இருக்கும்.
ம்.
குறைந்தபட்சம் அந்த உள்ளே இருக்கிறவங்க தான் அந்த குற்றத்தை பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுல ஒரு முறை இருக்குது.
ம்.
யாரோ ஒருவர்னு சொல்கிறாங்கன்னா அந்த யாரோ ஒருவர் எப்படி ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள, ஒரு பல்கலைக்கழக வளா வளாகத்துக்குள்ள நுழைய முடியுதுன்றது கேள்வி இருக்குது.
ம்.
இன்னைக்கு சொல்கிறாங்க, இன்னைக்கு கோவிச்செழியன் சொல்கிறாரு, எல்லோரும் அப்போ அனுமதிக்கப்பட மாட்டாங்க, மாணவ மாணவிகளோட பெற்றோர் மாணவ மாணவிகள்லாம் கைபேசி எண்ணு விவரங்கள் வாங்கிட்டு அடையாளம் வாங்கிட்டு உள்ளே அனுமதிக்கிறோன்றாங்க. நீங்கள் இப்போ அனுபவிச்சு அனுமதிச்சு என்ன பிரயோஜனம்? அப்போ இதோட என்ன சொல்லுது இது தகவல்னா, இதற்கு முன்னால் யார் வேணால் போகலாம், யார் வேணால் வரலான்னு இருந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ இது கூட இந்த குற்ற நிகழ்வை ஒட்டி இந்த ரெண்டு மூணு நாளைக்கு இருக்க போதா, இல்லை இனிமேல் யாரும் அண்ணா வளாகத்துக்குள்ள நுழையும் பொழுது இதே கட்டுப்பாடு இருக்குமான்ற கேள்வி இருக்கு. அப்போ இனி உங்களுக்கு எல்லாருக்கும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியும், அது எவ்வளோ பெரிய வளாகம், எவ்வளோ வந்து மரங்கள் உள்ள, எவ்வளோ கட்டிடங்கள் உள்ள வளாகம், அதுக்குள்ளே போனால் யார் போனால் யார் வரான்னு தெரியாது.
ம்.
அப்போ இது ஒன்று தான் நிகழ்வா, வேறு என்ன நிகழ்வு நடந்திருக்கு, எத்தனை நிகழ்வுகள் வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்குன்னு இல்லை மறைக்கப்பட்டிருக்குன்னு எல்லா கேள்வியும் சேர்த்தே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன இரண்டு மாதத்துக்கு முன்னாடி திருச்சி ஐஐடி வளாகத்தில் அங்கே ஒரு கேபிள் போட போனவர், அதாவது இன்டர்நெட் கேபிள் போட போனவர் மாணவியை வந்து தொந்தரவு பண்ணார் பாலியல் ரீதியானது.
ம்.
அப்போ நம்ம நம்ம மேலே ரொம்ப அன்புடைய வருண்குமார் அவர்கள் தான் அதை போய் பார்த்தார்.
ம். ம். ம்.
அந்த நிறுவனத்தோட பேர் கூட கேட்டுக்கூடாது, அந்த எந்த நிறுவனம்னு சொல்லாமல் ஒரு நிறுவனத்தின் ஊழியர்னு சொல்கிற பெருந்தன்மைக்காரர் நம்மளை பார்த்தா மேல் இது தமிழ் சாவனிஸ்ட்டு நம்மளை சொல்லுவார். அவ்வளோ பக்குவமாக அவர் சொன்னார்.
ம்.
அதில் ஒரு யார் உள்ளே போனால், குறைஞ்சபட்சம் யார் உள்ளே போனால், அது மத்திய அரசு கண்காணிப்பின் கீழேங்கிற நிறுவனம். இப்போ அந்த நிறுவனத்துக்குள்ளே உள்ளே போகும்போதே தெரியுது யார் நுழைஞ்சா.
ம்.
அதற்கு பிறகு தான் உங்களுக்கு பாலியல் அத்துமீறலை பற்றி கேள்வி வருது.
ம்.
ஆனால் ஒரு சென்னையில் இருக்கிற இந்த அண்ணா, அதை விட இது முக்கியமான பெருநகரம்.
ம்.
இது ஏற்கனவே சட் சட்டம் ஒழுங்கு சிக்கல் இருக்குது.
ம்.
ஏற்கனவே இங்கே போதைப் பொருள் அதிகமாக வந்து ப புழக்கத்தில் இருக்குன்னு எல்லா அரசுக்கே தெரிந்தது தான்.
ம்.
அதனால தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாரையும் மன்றாடி கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருக்காரு, நீங்களே உங்களை திருத்திக்கிங்க, நாங்கள் திருத்த மாட்டோம், நீங்களே உங்களை சரி பண்ணிக்கிங்க, பெற்றவங்களே சரி பண்ணுங்க, பிள்ளைங்களே சரி பண்ணிங்கன்னு ஆட்டோ கரெக்ஷன் மோடுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அப்போ அப்படி இருக்கிற சூழலில் இவ்வளோ பெரிய வளாகத்திற்குள்ள அனுமதி இல்லாமல் யாரோ ஒருத்தர் இன்னைக்கு நுழையிறாங்கன்னா எத்தனை நாள் வேணால் உள்ளே இருக்கலாம்.
இல்ல, அது ஒரு பல்கலைக்கழகம் இல்ல, அந்த பல்கலைக்கழகன்றப்போ பல தரப்பட்ட மாணவர்கள் அங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யார் உள்ள நுழைஞ்சாலும் இப்போ நான் தான் சொல்கிறேன், ஐஐடி கேம்பஸ் திருச்சி இருக்குது, என்ஐடி கேம்பஸ் இருக்குது, இங்கே சென்னையில் இருக்க ஐஐடி கேம்பஸ் இருக்குது, நீங்கள் அப்படி நுழைய முடியாதே.
ம். ம்.
நான் நான் எதற்காக கேட்குறேன்னா, இது பாதுகாப்புக்காக மட்டும் நான் கேட்கல. அப்போ வந்து யார் வேணால் நுழையலாம்னா ஒரு குற்றத்தை பண்ணிட்டவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டா நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
உங்களுக்கு அது ஒரு க்ளூ கூட இருக்காது, இங்கே இருப்பாங்களான்ற தேடுறது கூட இருக்காது. அப்போ நுழைவதற்கான திறந்த வெளியாது திறந்த வீட்டில் ஏதோ நுழை அப்போ அப்படி அமைப்பு இருக்கான்ற கேள்வி நமக்கு அப்போ வருது. இன்றைக்கு வந்து நாங்கள் மூடி வச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து உரிய அடையாள அட்டை வாங்கிக்கிட்டு தான், கைபேசி எண் வாங்கிக்கிட்டு தான் விடுவேன்னு சொல்கிற இந்த இந்த நிர்வாகம் அல்லது கோவிச்செழியன் உயர்கல்வித்துறை ஏன் இதற்கான உத்தரவுகளை முன்னையே இது வந்து நிர்வாக சிக்கல் அப்படின்வாங்க.
புரியுது, புரியுது.
எதுதான் உங்கள் பொறுப்புன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இது நிர்வாக சிக்கல், ஏங்க அது நடக்குதுன்னா அது க சட்டம் ஒழுங்கு, அது காவல்துறை பிரச்சனை, அது ஏதோ ஒரு நிலையத்து இதில் காவல் நிலையத்தில் ஏதோ ஒரு காவலர் பண்ண தவறு, அப்படியே தான் நீ சொல்லிட்டு போய் அப்போ உங்கள் பொறுப்பு தான் என்ன?
ம்.
உங்கள் பொறுப்பு என்ன?
ம்.
நீங்கள் எட்டே எட்டு கார் வாங்கி காவல்துறை கொடுத்தீங்கன்னா அதுக்கு மட்டும் பச்சை குத்திக்கிறீங்கல்ல.
ம்.
காவல்துறையை நவீனப்படுத்தி விட்டார், வாகனங்கள் வழங்கப்பட்டன, வாக்கி டாக்கிகள் வழங்க போட்டுக்கின்னு நாட்டுக்கே அர்ப்பணிச்சிருவார்.
ம். ம்.
ஏது நம்ம காசுல கொடுக்குற பிரிட்ஜை, பாலத்தை நாட்டுக்கு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.
ம்.
யார் காசுல? நம்ம காசுல, அவருமோ அவர் வீட்டு காசுல கொடுக்குறாங்க. அதெல்லாம் பச்சை குத்திக்கிறீங்களா? அப்ப இது பொறுப்பே இருக்கணும்ல.
ம்.
நான் வருந்துறேங்க, இதுக்கு நாங்களே பொறுப்பு சொன்னாரா கோவிச்செழியன்னு?
ம்.
இது குழந்தைக்கு நடந்தது தவறுங்க, நான் இது நான் இதுக்கு பொறுப்பே இருக்கிறேன் சொன்னாரா?
ம்.
நீங்க ராஜினாமா கூட வேணாம், அது யாரோ ஒருத்தர் செய்த தவறு, யாரோ சிலர் செய்த தவறு, இப்படி தான் ஒவ்வொரு முறையும் பதில் சொல்லப்படுது.
ம். ம்.
நான் என்னோட இன்னொரு கேள்வியும் இருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகிற ஒரு பெண்ணுக்கு ட்ராமான்னு ஒன்று ஏற்படுவாங்க. அது ஒரு கொடிய கனவு மாதிரி.
ம்.
அது எப்படின்னா தொடர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும்.
ம்.
நீங்கள் அந்த பெண் வாழ்நாள் முழுக்க திடீர்னு யாருன்னா ஒரு கதவை திறந்து யாருன்னா ஒருத்தர் நெருங்கி வேகமாக வந்தால் கூட ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும்.
புரியுது, புரியுது. ம். ம்.
அப்படி ஒரு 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 உணர்வை வந்து ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண்ணுக்கு அது ஏற்படுத்துதுன்னா நீங்கள் அதுக்கான நடவடிக்கை எப்படி இருக்கணும்? நீங்கள் தேடணும், பிடிச்சோன்றீங்களே, இது நடக்காமல் பார்த்துக்கிறது அரசோட கடமையா? அல்லது நடந்த பிறகு நான் தேடுறேன் யாருன்னே தெரியல, இதில் ஒரு பெருமை சொல்லுவாங்க, கண் நடந்த இரண்டே மணி நேரத்தில் ஒருத்தரை பிடிச்சிட்டோம், மீதி பேரை மூணு மணி நேரத்தில் பிடிச்சிட்டோம்.
இல்ல, இது திங்கட்கிழமை நடந்திருக்குன்னா காவல்துறை சார்பா இல்ல, காவல்துறை சார்பா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டிருக்காங்க.
இன்றைக்கு தான் பிடிச்சி இன்றைக்கு தான் பிடிச்சி இன்னைக்கு தான் பிடிச்சது.
கேட்டதுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
அது இன்னும் அவலமானது.
ம்.
இது இன்னும் அவலமானது. முதல் நுழைவுக்கே நீங்கள் ஒரு ஒழுங்கு வைக்கணும். நீங்கள் சாதாரண நிறுவனங்களை போங்க, ஒரு ஃபேக்ட்ரியில் போங்களேன், ஒரு சாதாரண நிறுவனங்களில் போங்களேன், நீங்கள் நுழைய முடியாது. முதல்ல ஒரு நுழைவுக்கான ஒரு இது வேண்டும். அப்போ ஒரு யூனிவர்சிட்டி, யாங்க யூனிவர்சிட்டியில் யாருங்க வர போகிறா? ரெண்டு மூன்று விதமான ஆட்கள் வரும். ஒன்று, இப்போ கல்லூரிக்கு வர மாணவர் மாணவிகள், அவங்கள தேடி வர பெற்றோர்கள், இதை தாண்டி அங்கே உள்ளே போகிற ஸ்டாஃபு, மராமத்து பார்க்கறதுக்காக யாராவது புதிதாக அப்புறம் பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக் ஒர்க்கு, இதை தவிர வேறு யாரும் ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு ஒரு பல்கலைக்கழக வளா வளாகத்துக்குள்ளே போக வேண்டிய தேவை என்ன ஏற்படுது? அப்போ யார் வேணால் போக முடியும்னா அது வந்து ஏன் ஒரு குற்றவாளிகளின் நம்ம எப்பயுமே நம்ம ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, நல்லா கவனிங்க. எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம் இருக்குல்ல, பள்ளிக்கூடத்தில் நைட்டில் போனீங்கன்னா சரக்கு அடிப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் நைட்டு போனீங்கன்னா எவனும் எவ கூடயா இருப்பான். பள்ளிக்கூடத்தில் தான் கஞ்சா இருப்பாங்க. இந்த இடம் இல்லாதவங்களாம் இரவுல போய் பள்ளிக்கூடத்தில் தான் குடும்பம் நடத்துவாங்க. இல்லாதவர்கள் போய் தங்குவதோடு அது நின்றுட்டா சிக்கல் இல்லை. அங்கே தான் போய் சீட்டாடுவான், அங்கே தான் போய் குடிப்பான். நீங்கள் தமிழகம் முழுவதும் இந்த போக்கு இருக்கு. அப்போ இதே வந்து இது ஒரு சின்ன வளாகம், ஒரு பள்ளிக்கூடம் வந்து குறைஞ்சபட்சம் ஊர்க்காரங்க பார்த்தா ஒரு சத்தம் போடலாம் வாய்ப்பு இருக்கு. இது போன்ற வளாகங்களில் கொத்து கொத்தாக ஏன் சமூக விரோதிகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகின்ற சந்தேகத்தோடு எழுது. அப்போ இது போன்ற அமைப்புக்கு பள்ளிகளுக்கு இல்லை கல்லூரிகளுக்கு நம் குழந்தைகளை எப்படி அனுப்புவது என்கிற அச்சம் ஏற்படுமா ஏற்படாதா? அப்போ அரசு இப்படித்தான் வேலை செய்ய போகுது. இதோட விளைவு எப்படி இருக்கும் பாருங்க. இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ நம்ம பிள்ளைகளை எதுக்கு இந்த மாதிரி இதுல அனுப்புறது, பாதுகாப்பு இல்லைன்னு அனுப்பாம போவாங்க. இல்லை தனியார் பள்ளிகளுக்கு அவங்க தனியார் கல்லூரிகளுக்கு அனுப்புறதுக்கு பெரிய தொகை செலவிட வேண்டும். அப்படி பெரிய தொகை செலவிட முடியாதவங்க இது மாதிரி இடத்துல எப்படி பண்ணணும், படிக்கலனா கூட பரவாயில்ல, புள்ள வீட்டில் பத்திரமா இருக்கணும்னு நினைக்கிற சிந்தனையை நோக்கி அவங்க தள்ளப்படுவாங்க. அப்போ அதை காத்து கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது. அது தவறுது. அது மற்ற எந்த அரசை விட திமுக அரசுல அதிகமாக இருக்குன்னு நான் பார்க்கிறேன். இவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க சற்றும் லாயக்கில்லாதவர்கள் நான் கருதுறேன்.
அந்த சாலை ஓரத்தில் இருக்கிற ஒரு பிரியாணி கடை வியாபாரியை ஒருத்தர் இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அப்போ அவர் மேல சந்தேகத்தின் பேர்ல கைது பண்ணி உண்மையான குற்றவாளி அவர் இருக்காதுன்னா வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை நம்ம ஊகம் பண்ண முடியாது. அது சிசிடிவி ஃபுட்டேஜின் அடிப்படையில் அதை பார்க்கலாம். இல்லை ஒரு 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 இது போல முன்னகர்வு இருந்திருக்கும். இதற்கு முறை இதே மாதிரி நபர் வாய் வாய்ப்பு இருக்கணும். எப்படி போலீஸ் லீட் எடுப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த பாய் அந்த அந்த பிரியாணி கடைக்காரரு, பிரியாணி கடைக்காரர் பாய் கிடையாது, பிரியாணி கடைக்காரர்.
பிரியாணி கடைக்காரர்
ஏன்னா பிரியாணி கடைக்காரர் நம்ம மண்டையில அப்படி பதிவாயிருக்கு. அப்போ பிரியாணி கடைக்காரர் அதுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாருன்னா இதுக்கு முன்னாடி எதனா நுழைஞ்சிருக்காரா, இதே போன்ற சீண்டல்களை ஏற்படுத்தியிருக்காரா? அப்ப இது அவருக்கு ஒரு ஒரு வேலையா? நமக்கு இந்த மேற்கு வங்கத்தில் நடந்தது பாருங்க, அந்த நபருக்கு ஏற்கனவே தொடர்ச்சி அந்த மாதிரி பாலியல் சீண்டல் ஏற்படுறது பழக்கமா இருக்காரு. அது போல இருக்கான்ற கோணத்துல கூட நம்ம இருக்கலாம். ஏன்னா அப்படியும் உளவியல் சிக்கல் இருக்கிறவங்க இருக்காங்க.
அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம இப்போ சொல்ல ப்ரீமெச்சூர்டு ஏர்லி. இது இரண்டு விதமான சிக்கல் இருக்கு.
புரியுது.
ஒன்று, தவறான ஆளை சொல்லிட்டு அந்த குடும்பம், அந்த நபரை சார்ந்த அந்த குடும்பத்தில் இருக்க பெண்களும் அதில் பாதிக்கப்படுவாங்க, பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாவாங்க.
ம், ம், ம். புரியுது.
இவர் ஒரு பெண்ணுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாருன்னா இந்த குற்றத்தோட தொடர்பே இல்லாத அந்த அந்த குடும்பம், இந்த நான் குற்றம் செய்த நபரோட குடும்பம் மன உளைச்சலுக்கு உள்ளாயிடும்.
ம்.
அப்போ நம்ம அதை அதை பேசுவது ப்ரீமெச்சூர்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
குற்றமாகவே இருந்தால் கூட இது போல விஷயங்களை நம்ம பேசக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
புரியுது, புரியுது, புரியுது.
தண்டிக்கப்படணும், ஆனால் அதை பற்றி பெரிய அந்த அந்த ஓவர்லைட் கொடுக்கறது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த குடும்பங்களை பாதிக்கும், அந்த குழந்தைகளை, அந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை, பெண் பெண் பிள்ளைகளை, மனைவிகளை, தங்கைகளை பாதிக்கும். நான் நான் அது அதனால் இப்போ ப்ரீமெச்சூர்டு நான் நினைக்கிறேன்.
ம். சமூகத்துல சமூகத்துல இது சார்பா எந்த விதமான போராட்டங்களும் முன்னெடுக்கல. கொல்கத்தா இஷ்யூல வந்து அந்த பெண் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரும் எழுச்சியா போராட்டமா வருது. அதே போல ஸ்ரீமதி வழக்குலையும் வருது. இப்போ ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு கொன்னாதான் இந்த சமூகத்தின் மக்கள் எல்லாம் வந்து போராட வீதிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னொரு பார்வை இங்கே உண்டாக்கப்படுது.
ம்.
எப்பொழுது இது போல ஒரு வன்புணர்வு நிகழ்ந்தாலும் இல்லை ஒரு பாலியல் கொடுமை,
இல்ல, ஒரு கேள்வியே கேக்குறாங்க, நான் பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, கொல்லப்படல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி.
அது எப்படி அது அவங்க வீட்டில் நடந்தவங்களுக்கு இருந்தவங்களுக்கு நடந்தால் இப்படி சொல்லி கடந்துட முடியுமா?
ம்.
அப்படி சொல்லிட முடியுமா? நான் யார் அப்படி பேசுகிற எந்த கட்சி சேர்ந்த நபரையும் நான் கேட்கிறேன். அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் மனைவி யாருன்னா பண்ணிட்டா நான் சாவலை அப்படின்னு சொல்லிடுவீங்களா?
ம்.
இல்லை எப்படி இதை பண்ணலான்னு கேட்பீங்களா?
ம்.
அப்போ அது வந்து என்னன்னா அது ரொம்ப சகஜப்படுத்துகிறது.
ம்.
அதன் மூலமாக அந்த போக்கு வந்து ரொம்ப சாதாரணமானது, அதில் பெரிய குற்றம் நடக்கலன்ற ஒரு உளவியலுக்குள்ள மக்களை கொண்டு வருது. இது திமுக இப்போ இல்லை, தொடர்ச்சியாக நான்கு ஐந்து ஆண்டு ரெண்டு மூணு ஆண்டுகளை இதை தான் செய்து, குறிப்பாக இப்போ அண்ணா நகரில் நடந்த சம்பவம், அப்புறம் பீச்சில் இதே போல் ஒரு சம்பவம் நடந்தது.
ம். ம். ஆமா.
அதுவும் புகார் பதிவு, ஒரு கட்டட தொழில் செய்கிற ஒரு பெண் வந்து தொடர்ச்சியாக பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி பல வன்புணர்வுக்கு உள்ளாகி அவங்க போய் புகார் கொடுத்தா புகாரை எடுக்காமல் அதுலேயும் இதே போல தான் இருட்டடிப்பு பண்ணி இந்த பெண்ணுக்கு பெண்ணோட பெற்றோரே தாக்கப்பட்டாங்க.
ம். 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 ம்.
ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா இது போன்ற புகார்கள் காவல் நிலையத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ ரொம்ப திமுக ஒரு அரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கு.
ம்.
அது என்னன்னா, நான் விரல்ல புண்ணு வரக்கூடாது, நகை சுற்றி வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா கையை வெட்டிடுறது.
ம்.
கையை வெட்டிட்டா விரல்ல நகை சுற்றி வராது. என்ன இது போன்ற அரிய கண்டுபிடிப்புகளை திமுக கண்டுபிடிக்கும்.
ம்.
அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வருது. அப்போ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகாமல் வழக்குகள் வந்தால் கூட இது போன்ற வழக்குகள் வந்து பதிவு செய்யாமல் கடத்தி விடுறது.
ம். ம்.
ரெண்டு முறை மூணு முறை வர்றவங்க இது போய் எப்படி தொடர்ச்சி அணுகிறது, இல்லை இதெல்லாம் சொன்னால் வெளியில் வரணும், காவலர்களை அச்சுறுத்துறது.
ம்.
காவலர்களோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னு, இப்படி ஒரு புகார் வந்தால் அதை ரகசியமாக வச்சு பெண் காவலர்களை விட்டு விசாரித்து, விசாரிக்கப்படுற பெண்ணுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் விசாரித்து அது மாதிரி நடவடிக்கை எடுத்து சத்தம் இல்லாமல் எஃப்ஐஆரில் கூட பேரை எதுவும் மறைச்சி எஃப்ஐஆரை மறைவாக வைத்திருந்து கைது பண்ணுறது நடவடிக்கையாக இருக்கணும்.
ம். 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 ம்.
மாறா நீங்கள் இதை தாக்கு பிடிப்பீங்களா, இது மாதிரி நடவடிக்கை எடுத்தால் பேப்பரில் வந்துடும், உங்கள் பொண்ணு பேர் பரவாயில்லையா, அவள் வாழ்க்கை கெட்டுடும், என்னமோ இவங்க தான் அந்த குடும்பத்துக்கு காப்பாற்ற முயற்சி பண்ணுற மாதிரியும் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் அக்கறை கொள்கிற மாதிரி மாதிரியும் அவனை கூப்பிட்டு மிரட்டி காசை வாங்கிட்டு விட்டுறது.
ம். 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 ம்.
இந்த போக்கு ரெண்டு விதமான இது கெடுதலை பண்ணும். ஒன்று, இது மாதிரி விஷயங்கள் நடந்தாலே காவல்துறைக்கு ஒரு சந்தோஷம் வந்தது, அந்த சம்மந்தப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு ஒரு கட்டிங்ஸ் இருக்குது, ஒரு பெரிய பீஸ் இருக்குது.
புரியுது. ம். ம்.
ஏன்னா அவன் பணம் கொடுத்தானே தீரணும் அந்த புகார் மேலே விசாரிக்கும் போது. இது வேண்டான்னு அது அவர்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு புகாரே ஃபைல் ஆகலன்னு நல்லது தானே.
ஓ, இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சு வியாபாரம் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்க. ஆ. ம்.
உங்களுக்கு நாளைக்கு கிரைம் ரேட் பார்க்கும்பொழுது புகாரே பதிவாகலைன்னா குற்றமே நடக்கலைன்ற ஒரு பார்வை வரும்.
ம்.
குற்றமே நடக்கணும்னா நீங்கள் ஆண்டுக்கு இறுதியில் போய் பார்க்கும்போது சென்ற ஆண்டை விட இந்த வாட்டி குறைவான குற்றங்கள் தான் பதிவாயிருக்குன்றது வரும்.
புரியுது, புரியுது.
ஆனால் புள்ளிவிவர கணக்கு இந்த ரெண்டு ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வந்து இரண்டு மடங்காயிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம். புரியுதுங்க.
அவங்களுக்கு மேலே குற்றம் மட்டும் ஒட்டுமொத்த குற்றத்தில் இது குறிப்பிட்ட ஒரு பத்து விழுக்காடுக்கு மேலே இந்த குற்றங்கள் பாலியல் குற்றங்கள் அதிகமாக இருக்குன்றாங்க.
ம், ம், ம்.
அப்போ இதை வந்து நாளைக்கு அது வெளியாகும் போது கிரைம் இதில் உங்களுக்கு பீரோவில் வந்து ரெக்கார்ட் ஆகும்போது அதற்கான ஆவணங்கள் வெளியாகும்போது பார்த்தீங்களான்னு இது பேசு பொருளாயிடும்.
ம். புரியுது. ம்.
பேசு பொருளாக ஆயிடும்ன்றதுக்காக அது எண்ணிக்கை குறைக்கிறது, கேஸே போடாமல் அது அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணுறது.
ம்.
அதுதான் நான் சொன்னேன், விரலில் புண்ணு வரக்கூடாதுன்னா கையை வெட்டிடுறது. அப்போ ரொம்ப எளிதான வேலை.
ம்.
அந்த வேலையை இப்போ வழக்கு எது எண்ணிக்கை அதிகமாகக்கூடாதுன்னா வழக்கை பதிவாகவும் பார்த்துக்கிறது. அப்போ இது போன்ற போக்குகள் என்ன ஆகும் அப்படின்னா சோசியல் அன்ரெஸ்ட்டை கொண்டு வரும், சமூக அமைதியின்மையை மெல்ல கொண்டு வரும்.
ம். புரியுதுங்க.
அது உங்களுக்கு வழக்கில் தெரியாது, உங்களுக்கு பார்வையில் தெரியாது.
ம்.
ஆனால் தொடர்ச்சியான அமைதி அமைதி குலைவை வந்து அது ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு புகார் எடுக்க முடியாது, புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்காதுன்னா இது என்னத்தை எங்கே கொண்டு போகணும்னா இந்த குற்றங்களை தீர்வு காணணும்ல.
ம்.
இப்போ நம்ம திருநெல்வேலியில் நடந்ததில் அவர் ஒருத்தர் குடும்ப சிக்கலுக்கு உள்ளாக்கியிருக்காரு, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படலை, அவர் வெளியே வர்றார், அவர் இன்னொருத்தர் கொல்றாரு.
ம். ம். ம்.
நீதிமன்றம் சரியான நடவடிக்கை இல்லைன்னு அவர் நினை பாதிக்கப்பட்ட தரப்பு நினைக்கிறார், அந்த தண்டனையை நானே கொடுக்குறேன்னு இறங்குறாங்க.
ம். புரியுது, புரியுது.
அதுதான் இப்போ கொலை.
ம்.
அப்போ இப்போ அது வழக்கு. அப்படியானால் இது போல் ஒவ்வொருத்தரும் நீ நீ அரசு தண்டனை கொடுக்காது, அப்போ நாம தான் தண்டனை கொடுக்கணும், இந்த நாடு எந்த நிலைமைக்கு போகும்னு நீங்கள் ஊகிங்க.
புரியுது.
ஆனால் இவ்வளோ பெரிய பார்வை இருக்கிற விஷயங்களை சிக்கல்களை ரொம்ப எளிதாக ஒரு எஃப்ஐஆர் ஸ்டேஜ்லேயே தட்டி விடலாம் அப்படின்னு பார்க்கறது மிக இழிவான போக்கு. இது அரசு நடத்துறதுல மாடு மேய்க்க கூட லாய் லாயக்கு இல்லாத நபர்கள் தான் நிர்வாகத்தில் இருக்காங்க நான் பார்க்குறேன்.
ம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து கொஞ்ச நாளாவே பேச்சுல பல தடுமாற்றங்கள் தெரியுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, ஆயிரம் தான் தம்பியா இருந்தாலும் எதிரி எதிரி தான் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அவன் வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் என் தம்பி, திமுக தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்றதுல ஒரு பெரிய தடுமாற்றம் தெரியுது. என்ன தடுமாற்றத்திற்கு காரணம் என்ன? விஜய் பார்த்து ஒரு சில நேரத்துல பயந்து இந்த வார்த்தைகள்லாம் வர்றதா பேசிக்கிறாங்களே.
தடுமாற்றம் உங்களுக்கு தோணுது, அவங்களுக்கு அப்படி அப்படி சொல்வதற்கான ஊடகத்தில் உங்களுக்கு உரிமை இருக்குன்றதோட நான் அதை அதை நிறுத்திக்கிறேன்.
ம். ம்.
இதில் ஒன்றும் தடுமாற்றம் இல்லை. எல்லா நேரமும் ஒரே மாதிரி கருத்து சொல்றது நான் ஒன்றும் ரெக்கார்டட் ப்ரோக்ராம் வாய்ஸ் கிடையாது.
புரியுது.
இந்த வாயை மூடி பேசணும்னு ஒரு படம் இருக்குது, அதில் வந்து யாரும் பேசக்கூடாது, ஒரு பட்டன் எழுதுவாங்க, இந்த கேள்வி நல்ல கேள்வி அடுத்த கேள்வின்னு ப்ரெஸ் பண்ணுவாங்க.
ம். <laughs>
அப்படி இன்னும் ரெக்கார்டட் வாய்ஸாக பேச முடியாது.
ம்.
இப்போது விஜய் அவர்கள் முந்தைய நேர்வுகளில் அண்ணனோட பல விஷயங்களை கலந்து பேசினார். அவர் வெளியிட்ட கருத்து தமிழ் தேசியம் போல தான் அவருடைய அரசியல் கோட்பாடு இருக்க போகுதுன்னு பேசினார்.
விஜய் சொன்னாருங்களா?
விஜய் பேசியிருக்கிறார்.
ம்.
அப்போ அந்த உரையாடலின் அடிப்படையில் தம்பி விஜய் அவர்களும் அதே தான் போடுற சொல்கிறான்ற போல அண்ணன் கருதிக்கிட்டு அப்போ அவர் வரட்டும், அவரும் ஒரு ஆற்றலாக வரட்டும்.
ம்.
ஒருவேளை அவர் வந்து அதே இப்போ நம்ம கோட்பாடு நாம் தமிழர் கோட்பாடு விஜய் அவர்கள் சொல்கிறாருன்னு வச்சுப்போமே, விஜய்க்கு ஒருவேளை நாம் தமிழரோட பெட்டர் ஸ்கோப் கிடைக்குது, அவர் போய் அரியணையில் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் அரங்கு அரியணையில் போய் ஏறி உட்கார போகிறது வந்து தமிழ் தேசிய கோட்பாடு தான் வச்சுங்களேன்.
ம்.
என்னை எதிர்த்தே அப்படி ஒரு கோட்பாடு வந்தாலும் அதை நான் வந்து வரவேற்கிறேன் விஜய் அவர்கள் பண்ணான்னு.
ம்.
நம்ம அந்த கோட்பாடின் அடிப்படையில் தான் எதிர்த்து வந்தாலும் விஜய் அவர்களை என் தம்பி தான் வரட்டும், நான் அரியணையில் உட்காரணுன்றது முக்கியம் இல்லை, தமிழ் தேசியம் அரியணையில் உட்காரணும்.
ம்.
அதை ஒருவேளை என்னை எதிர்த்து கொண்டு வந்து விஜய் செய்தால் கூட எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை.
ம்.
அந்த அடிப்படை புரிதல் தான் சொல்லப்படுது.
ம்.
ஆனால் விஜய் அவர்கள் வந்தோடனே தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் வந்து இரண்டு கண்கள்ன்ட்டாரு. நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ் தேசியம் கிழக்க பார்த்தா திராவிடம் வந்து மேற்க பார்க்கும்னு சொல்கிறோம்.
ம்.
தமிழ் தேசியம் கன்னியாகுமரியில் இருந்தால் திராவிட தேசியம் காஷ்மீரில் இருக்குன்றோம்.
ம்.
ரெண்டு பக்கமும் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது, பயணப்பட முடியாது, ஒரு பக்கம் தான் போட முடியும்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ அந்த கொள்கை நிலைப்பாடு மறுப்பு வரும்பொழுது அதை நம்ம கடுமையாக அண்ணன் அவர்கள் சொல்கிறாங்க, இடத்துல நில்லுங்க இல்லை வலதுல நில்லுங்க, நடுவில் நின்னீங்கன்னா லாரி அடிபட்டு.
இல்ல, இது வந்து எதிர்க்க வேண்டிய விஷயம் நீங்க சொல்றீங்களா? இப்போ வந்து அவரு களத்துக்கு போலான்றத பல கட்சிகள் எதிர்க்கிறாங்க. ஆனா இதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு எதிர்க்க கூடாத விஷயத்துக்கு வந்து எதிர்க்கிறாரோ அப்படின்றது.
எதை நீங்கள் எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? இப்போ
ம்.
நாம பதினாலு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தொடர் போராட்டம் செய்து திராவிடம் என்பது எப்படி மாய மாயை ஆரிய மாயின்னு அண்ணா சொன்னார், திராவிட மாயின்னு அண்ணன் சொன்னார்.
ம். ம். ம்.
அதை வந்து நிறுவி நிரூபித்து காமிச்சிருக்காரு. நாம் வந்து ஒரு கோட்பாட்டை போய் அதை வந்து தமிழர்களை வந்து மற்றவங்க தலையில் மிளகா அரைக்கிறதுக்காக மற்றவர்கள் செய்கிற தந்திரம்னு சொல்லி பதினைந்து ஆண்டு காலம் அதை செஞ்சு வந்த பிறகு ஒருத்தர் நம்ம கூடவே வந்துட்டு இல்லை இல்லை அதுவும் சரியான கோட்பாடு தான் சொன்னாங்கன்னா என்னுடைய பதினைந்து ஆண்டு கால உழைப்பை முயற்சியை குப்பையில் போடுவது இல்லை, பின்னுக்கு இழுத்து செல்வதாகாதா?
ம்.
எப்படி அவரை அவரை நம்ம ஆதரிக்க முடியும்?
ம்.
அதுதான் அண்ணன் பல தடவை சொல்லுவாங்க, கோட்பாடு கொள்கைன்னு வந்துட்டா பெத்த தாயே குறுக்க வந்தாலும் தள்ளி விட்டுட்டு போகிறது தான் தான் அண்ணன் சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில் கோட்பாட்டு அளவில் விஜய் இதை கொண்டிருப்பார்.
ம்.
ஏன்னா நம்ம அதை எதிர்க்க கடமைப்பட்டோம், எதிர்ப்போம்.
ம்.
முற்றம் முழுதா டூத் அண்ட் நெயில் வாங்கல, அதை வந்து டூத் அண்ட் நெயில் நம்ம வந்து அதை ஃபைட் பண்ணுவோம், அதை எதிர்ப்போம்.
ம்.
ஆனால் அவர் சகோதரர் தானே, அவர் உடன் பிறந்தவர் தானே, அவர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவர் தானே, என்னோடு வாழ்கிறவர் தானே, நான் சுவாசிக்கிற காற்றை சுவாசிக்கிறவர் தானே, இதே பூமியில் விளையிற அதே தானே நான் தின்னுவதை அவரும் தின்றார் தானே, அவருடைய வேர்வையும் இந்த பூமியில் தானே விழுது.
ம். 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 ம்.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சக உறவுகள் தானே.
ம்.
அந்த விதத்தில் அது எல்லோருக்கும் பொருந்தும். அதை நீங்கள் வந்து விஜய் அவர்களுக்குன்னு எடுத்துக்க தேவையில்லை. அப்பேற்பட்ட ஈவி கேஸ் இளங்கோவனுக்கே நம்ம இரங்கல் தெரிவித்தோமே.
ம்.
அவ்வளோ விமர்சன பொருளாக இருக்கிற, அவ்வளோ மோசமாக தமிழ் குடிகளை நோக்கி பேசுகிற, அவ்வளோ நையாண்டி, அவ்வளோ வன்மத்தோடு பேசிய விவி கே அவர்கள் இறந்து போன பிறகு அதை நம்ம சில அதை கடந்து போய் நம்ம சொல்ல தானே செய்யணும். அப்போ அது மனிதாபிமானத்தின் அடிப்படை.
ம்.
அப்போ தம்பின்னு சொல்லுவது என்னன்னா தம்பி தான், இப்பொழுதும் தம்பி தான்.
ம்.
இனிமேல் அவர் ஒன்றும் அண்ணனை மாதிரி seeman அண்ணன் தம்பியாக மாறிட முடியாதுல்ல, அது அப்படியே தானே பயாலஜிக்கலாக போக போகுது.
ம். இல்ல, அப்படி மாற போறது இல்ல.
அது தம்பி தான்றேன், தம்பி தான்.
ம்.
இப்போ நீங்கள் ராமாயணத்து இதில் எடுத்துங்க, ராமாயணத்தில் வீடுனா வெளியே போனால் கும்பம் மாறினா தம்பி தானே அவன்.
ம். ம். ம்.
ராமனோட போய் சேர்ந்தாலும் தம்பி தானே, எதிரணி நின்னாலும் தம்பி தம்பி, அதை மாற்ற முடியாது.
ஆமா.
பயாலஜிக்கல் ஒய்ஃபு எக்ஸ் ஒய்ஃபு சொல்லலாங்க, முன்னாள் மனைவி இன்றைய மனைவி, காதலி முன்னாள் காதலி சொல்லலாம்.
ம். ம்.
இவர் போன வருஷம் வரைக்கும் எனக்கு தம்பிங்க, இது முன்ன தம்பியாக இருந்தார், இப்போ தம்பியா இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இவங்க போன வருஷம் எனக்கு அம்மாங்க, இந்த வருஷம் கிடையாது மாற்றிட்டேன் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, உறவு ரீதியா உறவு ரீதியா நம்ம
அவ்வளவே தான், அவ்வளவே தான், அவ்வளவே தான். உறவு ரீதியாக நாளைக்கு விஜய் வீட்டில் எந்த நல்லது கெட்டது இருந்தாலும், நல்லது இருந்தால் அழைத்தால் போ போவோம், கெட்டது இருந்தால் அழைக்காமலே போவோம்.
ம். ம்.
அது கடமை, அது கடமை.
ம்.
அதை தாண்டி அதில் பேசு பொருள் ஒன்றும் இல்லை. ஒன்று. ரெண்டு, இன்றைக்கு வந்து இந்த நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் அச்சுறுத்தலாக இருக்கிறது திராவிடமும் திராவிட கட்சியின் ஆட்சியும் திமுகவோட ஆட்சியும்.
ம்.
அது இப்போ நம்ம நீங்கள் சொன்ன இந்த பாலியல் வன்கொடுமை உட்பட இந்த நிலத்தில் அது செய்து கொண்டிருக்கிற ஊழல்கள், கொள்ளைகள், ஏமாற்றுகள், வள சுரண்டல்கள், அதை நியாயப்படுத்துது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது இப்போ இதுதான் முக்கியமான தேவையாக இருக்கே தவிர இப்போ விஜய் அவர்களை வந்து நம்ம போய் பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவர் தம்பி, அது கடந்து போகிறது தான் நல்லது.
ம்.
அது அரசியல் உத்தியாகவும் நல்லது.
ம்.
ஏன்னா நம்ம கவனம் சொந்த தம்பிக்கிட்ட சண்டை போடுறதுல இருக்கக்கூடாது, நம்ம எதிரி இன்னொருத்தர் இருக்காங்க.
அப்போ வந்து seeman அவர்கள் அரசியல் உத்திக்காக தான் தம்பி தம்பின்ற வார்த்தையை.
உத்தின்னு சொல்லலாம், தம்பி தம்பி தான் உத்தின்னு சொல்லலாம்.
ம். ம்.
உத்தியா இருந்தால் என்ன தவறு இருக்கு?
ம்.
இப்போ அவரே தெரியாமல் சண்டை போட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்களை கூட சண்டைக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான நேரத்தை நம்ம இங்கே செலவிட்டோம்னா உண்மையான எதிரி ஒரு ரெண்டு அடி கூட அடிச்சுன்னு போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்னு போக வேண்டிய தேவை இருக்கு.
ம். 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 ம்.
ஆ விழிஞ்சியம் துறைமுகத்திற்காக மேற்கு தொடர்ச்சி மலைகள் உடைத்து லாரி லாரியாக எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
அங்கேருந்து லாரி லாரியாக குப்பை இந்த மலையை எடுத்து போனது போல் அந்த குப்பை மலையை கொண்டாந்து இங்கே கொட்டுறாங்க. இதுக்கு பதிலுக்கு பதில் வாங்கிட்டோன்னு கூட நாளைக்கு திமுக பேசும்.
ம்.
எவ்வளோ லாரி எடுத்துகிட்டு போனாங்களோ மலையை, அவ்வளோ மலையாக கொண்டு குப்பையை வாங்கி அந்த கொட்டிட்டோங்க நாங்கள், அப்படி இங்கேருந்து போனது ரப்பிஷன் தான் கூட சொல்லக்கூடிய திமுக இருக்குது.
ம்.
ஏன்னா நாம் அதுக்கு போராடணும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் தொடர்ச்சியாக இதை போராடினாங்க.
ம்.
எல்லா விஷ விஷயங்களையும் இதை பல பல மட்டங்களில் கொண்டு போனாங்க.
ம்.
அதோட விளைவாக தான் நீதிமன்றம் அது தொடர் வெளிச்சம் பெற்றது.
ம்.
தொடர் போராட்டங்களும் வெளிச்சம், அதனோட விளைவாக தான் நீதிமன்றம் இது திமுக அரசு ஆணை பிறப்பிக்கலை, மாவட்ட ஆட்சியர் ஆணை பிறப்பிக்கல.
ம். ம்.
ஆனால் நீ கிரீன் பெஞ்ச் போடுது, பசுமை தீர்ப்பாயம் இதை கிளியர் பண்ணிட்டான்னு போகுது.
ம்.
ஆனால் இது திராவிட அரசின் சாதனைன்னு ராஜீவ்காந்தி போடுறாரு.
ம்.
கூச்சம் இருக்குமா இல்லையான்னு கேட்கிறேன். அப்போ எதையும் செய்துவிட்டு, எந்த கைவாளித்தனத்தையும் செய்துவிட்டு, எந்த அசிங்கத்தையும் செய்துவிட்டு ரெண்டு விதமாக கையாளுவாங்க. ஒன்று, இது ஒன்றும் தப்பே இல்லையே, பாலியல் வன்முக வன் வன்கொடுமைக்கு தான் ஆளானாங்க, ஒன்றும் கொல்லலையே. அங்கே மேற்குவங்கத்தில் நடந்த மாதிரி கொன்னா கொண்டுட்டாங்க எங்களுக்கு, ஹத்ராஸ் நடந்த மாதிரியா நடந்துச்சு எங்களுக்கு, கோவிலில் வச்சு கற்பழிச்சு கொலையாக பண்ணிட்டாங்க, கல்லூரி வளாகத்தில் கற்பழிப்பு தான் நடந்திருக்குது, அது என்ன பாருங்க கொலையாக நடந்துச்சுன்னு இதை நியாயப்படுத்துவாங்க.
ம். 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 ம்.
நாம செஞ்ச இது கூட அவங்க வந்து பேர் வச்சுப்பாங்க. யாருன்னா அந்த சத்யராஜ் படத்தை சொன்னாங்க, எதுக்கு கஷ்டமாக இருக்க புள்ள பெக்கிறதுக்கு யாரோ பெத்தான்னா நான் இனிஷியல் வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல கூட பேசுவாங்க.
புரியுது.
அப்போ இதை நோக்கி ஓட வேண்டிய தேவை கடமை நமக்கு இருக்கு.
புரியுது.
இந்த கடமையை விட்டுட்டு இந்த அண்ணன் தம்பி சண்டையை இப்போ போட்டுக்க தேவையில்லைன்றது தான். ஆனால் ஒருவேளை விஜய் அவர்கள் திமுக போலவே அதே கோட்பாடு வச்சிருப்பார், நம்ம எதிர்க்க வேண்டிய கடமை இருக்கு.
ம்.
அப்போ நம்ம எதிர்ப்போம். அப்பவும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி திமுகவுக்கு தான்.
ம்.
அதை தான் முதல்ல நம்ம எதிர்ப்போம்.
ம்.
அது தேவைன்னு நான் சொல்றேன்.